இந்த கோவில்பட்டி காந்தி ஞாபகார்த்த மண்டபம் வந்து 1951ஆம் வருடம் தமிழக அரசால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு கொடுக்கப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பெயரில்தான் இது நாள் வரை பட்டா உள்ளது. இந்த கட்டடம், இதை சார்ந்த தற்போது கைவசம் உள்ள 17 சென்ட் நிலம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு பாத்தியப்பட்டது. இந்த நிலையில் ஏற்கனவே இந்த மண்டபத்தை நிர்வாகம் செய்து வந்த மதிப்புக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு OS Veluchamy அவர்கள் தலைமையில் இந்த மண்டபம் நல்ல முறையில் நிர்வாகம் நடந்து வந்தது. அவர் காலமான பிறகு அதன் தொடர்ச்சியாக மண்டபத்தின் பொருளாளராக இருந்த வீரபெருமாள் அவர்களும் காலமாகிவிட்டார். ஆக மண்டபத்தை நிர்வகித்து வந்த கமிட்டி கிட்டத்தட்ட கலைக்கப்பட்டதாகத்தான் அர்த்தம். இந்த நிலையில் மண்டபத்தில் ஏற்கனவே செயலாளராக இருந்த திரு திருப்பதி ராஜா அவர்கள் மண்டபத்தை சரியாக நிர்வகிக்காமல் பல்வேறு வித ஊழல் முறைகேட்டில் ஈடுபட ஆரம்பித்தார். மண்டபத்தின் நிர்வாக கமிட்டிகளில் ஒருவரான திரு சுந்தர்ராஜ் அவர்களும் நானும் அவரிடம் பலமுறை முறைப்படி புதிய கமிட்டியை உருவாக்கிவிட்டு அடுத்த பணம் சம்பந்தமான விவகாரங்களில் நாம் ஈடுபடுவோம் என்று கூறியதற்கு அவர் யார் பேச்சையும் கேட்காமல் மண்டப நிர்வாக கமிட்டிக்கு சம்பந்தம் இல்லாத திரு சுப்பாராயலு என்பவரை பொருளாளராக நியமித்ததாக கூறி, அவர் செயலாளராக இருப்பதாக கூறி, கோயில் இந்த மண்டபத்திற்குள்ள வங்கி கணக்கில் முறைகேடாக திரு சுப்பராயலு பெயரை பொருளாளர் என்று கொடுத்து அந்த வங்கி கணக்கில் இருந்து இருவரும் பல லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துள்ளனர். இதற்கு கமிட்டியின் அங்கீகாரமோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஒப்புதலோ இல்லை. இது 5 ஆண்டு காலமாக திரு OS Veluchamy அவர்கள் இறந்ததிலிருந்து தொடர்ந்து 5 ஆண்டு காலமாக இத்தகைய முறைகேட்டில் திரு திருப்பதி ராஜா ஈடுபட்டு வருகிறார்.
13 நேரம் அப்படி.
நாங்கள் பல முறை அவரிடம் எடுத்து கூறியும் அவர் எங்களது பேச்சை கேட்கவில்லை. இறுதியாக நாங்கள் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் திருப்பதி ராஜா மீதும் சுப்பராயலு மீதும் புகார் கொடுத்தோம். அதற்கும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அதற்கு முன்பாகவே இது சம்பந்தமாக இந்த கட்டடம் வணிக நோக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது என்றும், இந்த கட்டடத்தில் அசைவ உணவை விற்கக்கூடாது என்றும் அது காந்திய கொள்கைக்கு முரணானது என்றும் கூறி திரு அய்யல்சாமி அவர்கள் கோயில்பட்டி கோட்டாட்சியரிடம் ஏற்கனவே ஒரு மனு கொடுத்தார். அதுபோக கோயில்பட்டி நகராட்சியிடம் எங்களுக்கு ஏற்கனவே இந்த வடபக்கம் இருந்த வாசலை திறந்துவிட வேண்டும் என்று கூறி ஒரு நகராட்சியிடமும் ஒரு மனு கொடுத்திருந்தோம். அதற்கும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தொடர்ந்து இந்த மண்டபத்தை ஊழல் பேர்வழியிடமிருந்து காப்பாற்றும் விதமாக அய்யலுசாமி தலையிட்டு தொடர் போராட்டத்தை நடத்தி வருகிறார். அவரது போராட்டத்திற்கு நாங்கள் முழு ஆதரவு வழங்கி வருகிறோம். கமிட்டி மெம்பர்களாகிய நாங்கள் முழு ஆதரவு இன்றைய தேதி வரை வழங்கி வருகிறோம். இதற்கிடையில் இந்த மண்டபத்தை வணிக நோக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை மீறி இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது திரு திருப்பதி ராஜா அவர்கள் இந்த மண்டபத்தை புத்தக கண்காட்சிக்கு உள்வாடகைக்கு விட்டுள்ளார்.